வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் நினைத்ததை நடக்கக்கூடிய போகர் சித்தரை எவ்வாறு வணங்க வேண்டும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். நாம் தேக சுத்தியுடன் ஒரு சிறிய பலகையில் மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த பலகையின் மேல் போகர் சித்தர் படத்தை வைக்க வேண்டும். அந்த படத்தின் முன்பு மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரிக்கப்பட்ட குத்து விளக்கில் தீபம் ஏற்ற வேண்டும். முதலில் 2 நிமிடம் நாம் இந்த சித்தரை நினைத்து thiyanam செய்ய வேண்டும். பின்பு நாம் 16 போற்றிகளை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். 16 போற்றிகள் என்னவென்றால், முருகனை குருவாக கொண்டவரே போற்றி, சித்த வைத்தியத்தின் மூலவரே போற்றி, மகா முனிவர்களால் பூஜிக்கப்படுபவரே போற்றி, பிரணவ ஸ்வரூபமாக இருப்பவரே போற்றி, மயில் வாகனை தரிசனம் செய்தவரே போற்றி, மலைகளில் சஞ்சரிப்பவரே போற்றி, மூலிகை புஷ்பங்களால் அர்ச்சிக்கப்படுபவரே போற்றி, ஆம் ஓம் என்ற பீஜியங்களில் வசிப்பவரே போற்றி, நவபாஷாணம் அறிந்தவரே போற்றி, பிரணவத்தில் பிரியமுள்ளவரே போற்றி, நாகதேவதைகளால் பூஜிக்கப்படுபவரே போற்றி, உலகத்தை காப்பாற்றுபவரே போற்றி, கிரிவலத்தில் பிரியமுள்ளவரே போற்றி, சூட்சமமாக சஞ்சரிப்பவரே போற்றி, முருகனை தரிசனம் செய்த ஸ்ரீ மகாபோக சித்தர் சுவாமிகளே போற்றி போற்றி. இவ்வாறு நாம் 16 போற்றிகளையும் கூறி அர்ச்சித்த பிறகு போகரின் மூல மந்திரத்தை நாம் கூற வேண்டும். ஓம் ஆம் உம் ஸ்ரீ மகாபோகர் சித்தர் சுவாமியே போற்றி என்று 108 தடவை நாம் சொல்ல வேண்டும். பின்பு நாம் நிவேதனமாக பால், பழம், தண்ணீர் வைத்து உங்கள் பிரார்த்தனைகளை மனமுருகி கூற வேண்டும். நிறைவாக நாம் தீப ஆராதனை காட்டி பூஜையை நாம் முடிக்க வேண்டும். போகர் சித்தர் நவகிரகத்தில் செவ்வாய் கிரகத்தை பிரதிபலிக்க கூடியவர். ஜாதகத்தில் 1, 2, 4, 7, 8, 12ஆம் இடத்தில் செவ்வாய் கிரகணம் இருந்தால் இவரை வழிபட்டால் செவ்வாய் கிரகத்தின் அருள் கிடைக்கும். அது மட்டும் அல்லாமல் நில தகராறு, சொத்து தகராறு, வழக்குகள் இவற்றில் பிரச்சனைகள் தீர்ந்து வெற்றிகள் கிடைக்கும். சொந்த வீடு நிலம் இல்லாதவர்களுக்கு அவை கிட்டும். அடுக்குமாடி கட்டிடங்கள், ரியல் எஸ்டேட் வியாபாரிகளுக்கு ஏற்படும் தடைகள் அகன்று வியாபாரங்கள் பெருகும். கட்டிட பொருட்கள் வியாபாரிகள் கிரானைட் ஏற்றுமதி இறக்குமதி செய்வார்கள். தொழிலில் தடை நீங்கி அதிக லாபம் கிடைக்கும். செவ்வாய் தோஷத்தினால் திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமண தடை நீங்கி நல்ல இடத்தில் திருமணம் நடக்கும். பழனி தண்டாயுதனின் அருள் கிடைத்து உடம்பில் உள்ள இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் அகலும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். அரசியலில் பெரும் வெற்றி கிடைக்கும். இவருக்கு சிவப்பு வஸ்திரம் அணிவித்து அவருக்கு செவ்வரளி புஷ்பங்களால் பூஜை செய்தால் நாம் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நன்றி.